Hi friends, welcome to my channel. எப்படி எல்லாரும் இருக்கிறீங்கள்? ஹாப்பியாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன். என்ன அஞ்சு கறியோட சோறுன்னு நினைக்கிறீங்களா? சரி பாருங்கோ, இதுதான் panneer. நான் இந்த panneer ஒன்று வாங்குவோம் என்று சொல்லி பருத்தித்துறையில் ஒரு ஃபுட் சிட்டிக்கு போனேன். பார்த்தால் அங்கே ரெண்டு மூணு வெரைட்டியில் panneer இருக்குது. எந்த பன்னீரை வாங்குறதுன்ட்டு எனக்கு ஒரே கன்ஃபியூஸாக போயிட்டுது. சரி, இதை விட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு நான் காய்ச்சுற ஒரு பன்னீரை வாங்குவோம்னு சொல்லி போட்டு நான் இந்த பன்னீரை வாங்கினேன். நாங்கள் எப்பவுமே ஒரு பொருளை வாங்கிக்கல அதுன்ற உற்பத்தி திகதி காலாவதி திகதியை பார்த்து வாங்க வேணும். ஸ்காலர்ஷிப் பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும் என்ன, இது முப்பத்தி ஓராம் தேதி ஜூலை மாதம் உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது. ஆனால் இது இந்த காலாவதி திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்று. அப்போ நான் இந்த panneer curry வைக்க போகிறேன். முதல்ல நாங்கள் panneer டீஃப்ரீசரில் இருந்தது தானே, அப்போ நாங்கள் அதை கொஞ்சம் லூஸ் ஆக்குறதுக்காக டெப் தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் வைப்பேன். இப்போ ஒரு துண்டு இஞ்சியும் ஆறு பல்லு பூண்டும் எடுத்து மிக்சி ஜாரில் அருவல் நுருவலாக அரைப்பேன். இப்போ ஒரு டிஷ் சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டுவேன். என் பேட்ச்மேட் ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப்பில் தான் இந்த சமையலை பார்க்குறோம், எங்களுக்கு நேரில் ஒரு கால் சமைச்சு தாண்டு கேட்டாங்கள். அப்பங்களுக்காகத்தான் நான் இந்த panneer கறியை சமைச்சேன். இதுதான் நாங்கள் வெட்டின சின்ன வெங்காயமும் ஒரு ஆறு பச்சை மிளகாயை இப்படி கீழமாக வெட்டினேன். இப்போ அதுக்குள்ள ஒரு பெரிய பம்பா வெங்காயம் உண்டு, இப்படி நீட்டு நீட்டு கீழமாக வெட்டுவேன். மூன்று தக்காளியும் இப்படி நீட்டு நீட்டு கீழமாக வெட்டி மிக்சி ஜாரில் போட்டு அடிப்பேன். நல்ல சாராக அரைக்கணுமெண்டில்லை, பல்ஸ் மூட்டில் போட்டு ஒரு ரெண்டு தரம் அரைச்சாலே போதும். பாருங்கோ, நாங்கள் அரைச்ச தக்காளியை. இப்போ எங்களோட panneer லூஸ் ஆகிட்டது. அதை நாங்கள் ஒரு டிஷ்ஷுக்குள்ளே கொட்டுவோம்.
இப்போ தாச்சியை அடுப்பில் வச்சு போட்டு ஒரு சின்ன ஒரு கட்டி எக்ஸ்ட்ரா மாஜரினை போட்டு உருக்குவோம். எக்ஸ்ட்ரா மாஜரின் உருகும் வரையும் லோ ஃப்ளேமில் வச்சு உருக்குவோம். மாஜரின் உருகிட்டது. இப்போ எங்களோட பன்னீரை போட்டு மெல்லமாக கிளறி எடுப்போம். கண்ண நேரம் நாங்கள் போட்டு கிளறினோம் என்று சொன்னால் சமைக்கல அது கல் மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் அப்படி இல்லாமல் ஒரு சாடியாக எங்களுக்கு ஒரு கலர் மாறி வரைக்குள்ளேயே நாங்கள் உடனே அதை ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றி எடுப்போம். அள்ளினா பிறகு உருகி இருக்கிற அந்த மாஜரினுக்குள்ளேயே நாங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விடுவோம். உங்களுக்கு விருப்பமான ஆயில் நீங்கள் விடலாம். அதுக்குள்ள நாங்கள் இப்போ பிரிஞ்சாயில் கறுவா, ஏலம், கராம்பு போட்டு தாளித்து போட்டு வெட்டின வெங்காயம் பச்சை மிளகாயம் போட்டு நல்லா கிளறுவோம். இப்படி வெங்காயம் இருக்க வரைக்குள்ள நாங்கள் அரைச்ச எங்களோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுவோம். இப்போ நாங்கள் கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை போட்டு நல்லா கிளறுவோம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்புத்தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் கறி மிளகாய் தூளும் போட்டு நல்லா கிளறுவோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் அரை கப் தண்ணியும் விட்டு நல்லா அவிய வைப்போம்.
தூளெல்லாம் அவிகிறதுக்கிடையில் நாங்கள் ஒரு பத்து கஜு நட்ஸ் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைப்போம். பாருங்க, இதான் நாங்கள் அரைச்ச கஜு பேஸ்ட். இப்போ எங்களோட கறியின் மூடியை திறந்து இந்த அரைச்ச கஜு பேஸ்ட்டை விடுவேன். நல்லா அதை போட்டு கிளறி போட்டு ஒரு அரை கப் கட்டி பாலும் விட்டு நல்லா கலக்குவேன். திரும்பவும் மூடி அவிய வைப்பேன். எங்களோட தூளெல்லாம் அவிஞ்சு நல்ல ஒரு கிரேவி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் அதை திறந்து எங்களோட பன்னீரை போட்டு நல்லா கிளறுவோம். கறியிட மணம் அந்த மாதிரி மூக்க துளைக்குது பாருங்கோ. இதுதான் நாங்கள் வச்ச பன்னீர் கறி. விரத சீசன் தானே, ஒரே கறியை வைக்காமல் இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஒருக்கா சமைச்சு பாருங்களேன். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சால் நீங்களும் ஒரு கால் இப்படி செய்து பார்த்துட்டு எப்படி என்று சொல்லுங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவா.